ரொம்ப நாளைக்கு முன்னாடி பழைய இரும்பு கடைக்கு வந்து போனதில் ஒரு மூணு திங்ஸ் எடுத்துகிட்டு வந்ததுங்க. இந்த கேமிங் பேடை சரி பண்ணியாச்சு, இந்த மல்டிமீட்டரை சரி பண்ணலைங்க. அது போக பவர் பேங்க் எடுத்துகிட்டு வந்ததுமே சரி பண்ணிட்டேன். சரி இந்த மல்டிமீட்டர் அன்றைக்கி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சுங்க. இதில் வந்து ஒயர்னால் கொஞ்சம் பிஞ்சு பிஞ்சு தான் இருந்துச்சு. ஸோ அதை நான் வந்து கலட்டி வந்து எடுத்து போட்டாச்சு. அதுக்கடுத்து இதை ஆன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி ஆன் பண்ணி பார்க்கும்போது ஒர்க் ஆகலைங்க. சரின்னு சொல்லிட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரூஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து எடுத்து பார்த்தா ரொம்ப ஒட்டடையாக வந்து படிஞ்சிருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து போட்டாச்சு. அதுக்கு போக ஃபியூஸ்மே வந்து தனியாக வந்து தான் கிடந்துச்சுங்க. சரி பேட்டரியை மாற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பேட்டரி வந்து வேறு எதை வந்து போட்டு செக் பண்ணி பார்த்தேன். அது கரெக்டாக வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இவ்வளோ சீக்கிரமாக ஒர்க் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் ஸ்க்ரூஸ் எல்லாத்தையுமே வந்து போட்டுட்டு அதில் வந்து வேறு வயரை வந்து கனெக்ஷனாக வந்து பண்ணதுக்கு அடுத்து ஒரு பேட்டரியை செக் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா ஓவர்லோட் காட்டுதுங்க. ஒன்று மட்டும்தான் வேல்யூ வந்து காட்டுது. என்னடா நம்மளுக்கு வந்து பிரச்சனை. இன்னொருக்கு ஓப்பன் பண்ணதுக்கு அடுத்து ஃபியூஸ் வந்து கலண்டு கிடந்தனால ஃபியூஸை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு செக் பண்ணி பார்த்தேன். இப்போ வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது. அந்த ஃபியூஸில் தான் பிரச்சனையா இல்லைன்னா என்ன பிரச்சனைன்னு தெரில. ஆனால் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது. பேக் லைட் மட்டும் ஒர்க் ஆகலைங்க. மீதி எல்லாமே சூப்பராக ஒர்க் ஆகுது.